மனசு வந்து எதையோ ஒரு லயத்தில் அடைஞ்சதுன்னு சொன்னால் அப்புறம் அந்த லயத்திலிருந்து விடுபடும். ஆனால் நம்ம கற்பனையில் வந்து எதையோ ஒன்று அடைஞ்சு எதையோ ஒன்று சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லி ஒரு சாதனையாளராக நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டான்னா ஒரே நாளில் முடிஞ்சு போயிடும். இல்லை நான் சண்டை போட்டு ஜெயிச்சு தான் தீருவேன்னு சொன்னால் நம்ம இப்படி நம்மளை மாதிரி நாற்பது வருஷம் போராடி சண்டை போட்டு மல் கட்ட வேண்டியதுதான். நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் முடிவுக்கு வரணும், இவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுன்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அந்த வினாடியிலே நம்ம ஞானம் வரும். ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நான் வந்து பிஏ முடிச்சிட்டு இருக்கும் பொழுது அப்போ நான் வந்து அந்த காந்தியன் ஃபிலாசபியில் கொஞ்சம் ஈடுபாடாக இருந்தேன். காலேஜ்லேயுமே காந்தியன் தாட்டுன்னு ஒரு கிளாஸ் நடத்திட்டு இருந்தேன். அப்போ அந்த கிளாஸில் கடைசியில் முடிஞ்ச அந்த ஆனுவல் எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்ச பிறகு என்னை வந்து ஒரு அந்த காலேஜ் சார்பில் ஒரு கேம்புக்கு அனுப்புனாங்க, ஊட்டிக்கு அனுப்புனாங்க. ஒவ்வொரு காலேஜிலேருந்தும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வர்ற மாதிரி ஒரு கேம்ப். அந்த காந்தி கூட, மகாத்மா காந்தி கூடயே வாழ்ந்த ஒருத்தர், ஒரு லேடி, மெர்ஜரி சைக்ஸ்ன்னுட்டு பேர் அந்த அம்மாவுக்கு பேர். அவங்க தான் அந்த கேம்பை நடத்தினாங்க. அப்போ நான் என்னுடைய காலேஜ் சார்பில் நான் போயிருந்தேன். அப்போ தான் அது வரைக்கும் தான் முதல் முதல்ல அந்த மலைவாச ஸ்தலங்களில் முதல் தடவை அப்போ தான் போகிறேன். இப்போ நாம் இருக்கிற இடங்கள்லாம் கடற்கரை பிரதேசம். இப்போ இந்த மலை மாதிரி கிடையாது. இந்த இப்போலையும் கூட ஏற்காடுன்னா கூட நல்லா கூலாக இருக்கும். இது வந்து இந்த மலைகள்லாம் கொஞ்சம் தாழ்வான மலைகள். ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் ஹைட்டு கூட, அங்கெல்லாம் குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அங்கே நான் அந்த கால இதெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அப்போ நான் வந்து அங்கே இப்போ என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் என்னென்னு சொன்னால் அந்த மாதிரி தலையில் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வாங்குறதுக்கு ஒரு பாட்டில் வச்சுருப்போம். அதில் தான் போய் பாட்டில் கொண்டு போய் கடையில் கொடுத்தா தேங்காய் எண்ணெய் கொடுப்பாங்க. நேரே போய் அங்கே ஒரு கடையில் போய் கேட்டேன், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் அப்படியே பாட்டில் அப்படியே திருப்பி தந்துட்டார். என்ன தேங்காய் எண்ணெய் இல்லையா? இல்லை தேங்காய் எண்ணெய்லாம் இருக்குன்னு. ஆனால் பாட்டிலும் வாங்க மாட்டேங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா தேங்காய் எண்ணெய் இருக்குங்கிறாரு, பாட்டிலையும் வாங்க மாட்டேங்கிறாரு, என்ன பண்ணுவாரான்னு தெரியல, என்ன என்ன சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. பார்த்தாங்க என்னன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் இருக்குது, எல்லாமே கட்டி கட்டியாக இருக்குது, ஒரு பாறை மாதிரி வெள்ளை வெள்ளையாக உடஞ்சி கிடக்கு. ஒரு கத்தியை வச்சு வெட்டி ஒரு வாழை இலையில மடித்து இந்த தேங்காய் எண்ணெய் கொடுத்து. இப்போ நாம் என்னென்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னால் ஒரு திரவ ரூபத்தில் இருக்கிறது தான் நம்ம கற்பனை பண்ணிட்டு. ஆனால் அங்கே உண்மையிலே அது அப்படி இல்லை. திரவ ரூபத்தில் வந்து நம்ம பிளைன்ஸில் எல்லாமே திரவ ரூபத்தில் தான் இருக்கும். இந்த டாப் ஹில்ஸ்லலாம் அந்த மாதிரிலாம் திரவமாக கிடையாது. இப்போ இதில் சொன்னால் இதே மாதிரி தான் ஞானம்னா என்னங்கிறது அவங்க ஒரு லாங்குவேஜில் சொல்கிறாங்க, நாம் ஒரு லாங்குவேஜில் புரிஞ்சு. இதே மாதிரி தான் அந்த ஊட்டிக்கு போயிருக்கும் பொழுது அங்கே தொட்டபெட்டா சிகரம்னு சொல்லி ஒரு சிகரம், இந்தியாவிலேயே உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட். நம்ம தென்னிந்தியாவை பொறுத்தளவில் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா சிகரம். அந்த தொட்டபெட்டா சிகரத்துக்கு நம்ம போகணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமா இந்த கேம்ப் வந்தவங்க எல்லாரும் போகிறோம். பஸ்ஸில் தான் போனோம். பஸ் வந்து ஒரு பெரிய பார்க்கில் கொண்டு நிப்பாட்டியிருக்கிறான். நாங்களும் அந்த பார்க்கில் கீழே இறங்கி பஸ்ஸுலேருந்து இறங்கி அங்கே நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் எல்லாம் டீ காஃபிலாம் சாப்பிட்டுட்டு அதில் ஒரு பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் உட்காந்தோன்னா சில வியூ பாயிண்ட்கள்லாம் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா நாம் இதிலே உட்காந்து நேரத்தை போக்குறோமே, என்ன அந்த தொட்டபெட்டா சிகரத்தை நம்ம ஏற வேண்டாமா? ஏன்னா நம்ம இப்போ நீங்கள் காலையில் ஏறணும் ட்ரெக்கிங் எல்லாம் நாலாவது ஸ்டேஜுக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் அப்படியே கஷ்டப்பட்டு ஏறி போகணும் அங்கே வரைக்கும். இப்போ தென்னிந்தியாவிலே உயரமான சிகரம் எவ்வளோ உயரமாக இருக்கும், அதில் ஏறுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். அதனால் கொஞ்சம் சிகரத்தை நம்ம பார்க்க வேண்டாமா, நேரம் ஆகிட்டுருக்க, நம்ம எப்போ ஏறி எப்போ இறங்குறதுன்னு சொல்லி அந்த அம்மாட்ட சொன்னேன். இப்போ அந்த அம்மா சொல்லி, நான் இருக்கிறதே தொட்டபெட்டா சிகரத்தினுடைய டாப்பில் தான் நம்ம உட்காந்துருக்குறோம், இங்கே வரைக்கும் பஸ்ஸே வரும், இங்கே தான் நம்ம எல்லோரும் உட்காந்துருக்குறோம். இப்போ நமக்கு வந்து கற்பனை, நமக்கு என்ன கற்பனைன்னு சொன்னால் எங்கேயோ ஏறணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஞானங்கிறதெல்லாம் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே நாம் இருக்கிற இடம் தான் அதுன்னு சொன்னால் யாராலையும் ஏற்றுக்கிடவே முடியல. ஏதோ அடையிறது ஏதோ அடையிறது அடையிறதுங்கிற மாதிரி எதையுமே அடைய வேண்டியதில்லை, எல்லாத்தையும் தூக்கி போட வேண்டிய இடம் தான் அது. ஆனால் நம்ம கற்பனையில் வந்து எதையோ ஒன்று அடைஞ்சு எதையோ ஒன்று சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லி ஒரு சாதனையாளராக நம்ம கற்பனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். உண்மையில அதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. எல்லாமே அப்படி வந்து எல்லாருமே வழிகாட்டுனவங்க எல்லாருமே வந்து வழிகாட்டுனது தப்புன்னு சொல்ல முடியல, ரைட்டுன்னு சொல்ல முடியல. எதையோ ஒன்று சொல்லி நம்மளை குழப்பி வச்சுட்டாங்க. பிறகு நாம கடைசியில் நாமளாக தான் குழம்பி தெளிஞ்சால் தான் நாம உண்டு. இப்போ இதே மாதிரி தான் ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கதையில் ஒன்று வரும். ஒரு குருடன் பக்கத்து வீட்டில் ஒரே கூச்சலாக இருக்குது. என்னன்னு கேட்குறான். இந்த குழந்தைக்கு பால் குடிக்கும்போது பால் பொறையேறிட்டுது, அதனால் அந்த குழந்தை வந்து மயக்கமாயிட்டுது, அதனால் ஆஸ்பத்திரி தூக்கி போயிட்டு இருக்கிறாங்கன்னுட்டு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒரு பால்னா என்னன்னு கேட்குறாரு. பால்னா வெள்ளையாக இருக்குங்களா, அதான் பால். வெள்ளைனா எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. கொக்கு மாதிரி இருக்கும் வெள்ளை. இப்போ கொக்குன்னா எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. கொக்குன்னா இப்படி இருக்கும்னு சொல்லி கையை பிடிச்சி காட்டுறேன். ஒரு பச்சை குழந்தைக்கு இப்படி ஒன்றா கொடுத்தீங்கன்னா விற்காம என்ன பண்ணும்? இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞானம்னா என்னதையோ ஒருத்தர் இடி இறங்குற மாதிரி இருக்குங்கிறாரு. ஒரு வருஷம் நீங்கள் நாற்பது வருஷம் நான் கடும்பாடு படணும்னு நீட்டு நம்ம தலையில் எழுதியிருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி என்னெல்லாமோ பண்ணி சாதனை பண்ண வேண்டிய ஒரு சாதனை வீரராக தான் நம்ம நம்மளை கா இது பண்ண வேண்டியிருக்கு. உண்மையில் இங்கே சாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அவ்வளோ. ஆனால் என்னன்னு சொன்னால் நாம் இவ்வளோ தூரம் தோ தோற்று தோல்வியை நம்ம ஒத்துக்கிட மாட்டாங்கிறோம். நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டான்னா ஒரே நாளில் முடிஞ்சு போயிடும். இல்லை நான் சண்டை போட்டு ஜெயிச்சு தான் தீருவேன்னு சொன்னால் நம்ம இப்படி நம்மளை மாதிரி நாற்பது வருஷம் போராடி சண்டை போட்டு மல் கட்ட வேண்டியதுதான். நீங்கள் என்றைக்கே ஒரு நாள் நீங்கள் முடிவுக்கு வரணும், இவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுன்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டோம்னு சொன்னால் அந்த வினாடியிலே நம்ம ஞானம் அவ்வளோ. இல்லைனா என்ன நல்லா வச்சுக்கிடுவேன்னு சொன்னால் வச்சுக்கிட்டே இருக்கலாம் அவ்வளோ. இப்படி தான் என்னென்னு சொன்னால் எல்லாமே இப்படி தான். நிறைய இதுகள் வந்து சரியாகவும் சொல்லியிருக்கிறாங்க, தப்பாகவும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எதை எடுத்துக்கிடுறதுங்கிறது நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். இப்போ நம்ம சாஸ்திரங்களில் வந்து மனோலயம் மனோநாசம்னுட்டு ரெண்டு டெர்மினாலஜி சொல்லுவாங்க. மனோலயம்னா என்ன, மனோநாசம்னா என்ன. இப்போ நம்ம வந்து நம்ம நாக்கு இருக்குது, நாக்குக்கு எந்த சுவையுமே கிடையாது. ஒரு இனிப்பை போடுறோம், இனிப்பை போட்டான்னு சொன்னால் அந்த நம்ம நாக்கே வந்து இனிப்பாக மாறிடும். அது இனிப்பாக மாறி தான் இனிப்பு இனிப்பு இனிப்புன்னு காட்டுது. இப்போ நாக்கு வந்து கண்டிஷனாக இருக்கணும். நாக்கே வந்து ரிப்பேராக இருந்துன்னு சொன்னால் சரியாக காட்டாது. இப்போ நம்ம வந்து ஃபீவராக இருக்குது, இனிப்பை கொண்டு போட்டால் கூட கசப்பாக தான் தெரியும். அப்போ நம்ம இதெல்லாம் கசக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நாக்கு வந்து தன்மயமாக மாறி அது எதா எதுவாக மாறுதோ அதை தான் அது வெளியே காட்டும். கசப்பை போட்டால் கசப்பை காட்டும், இனிப்பை போட்டால் இனிப்பை காட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் நாக்கே கசப்பாக மாறிடுது, நாக்கே இனிப்பாக மாறிடுதுன்னு சொல்லி ஒரு தன்னையை மாற்றிக்கிடுது. ஒரு ஒரு ருசியுமே இல்லாத ஒன்று ஒரு ருசியோடு மாறிக்கிடுது. இப்போ நாக்கினுடைய பல பரிமாணங்களில் ஒன்று தான் ருசிங்கிறது. இப்போ இதே மாதிரி தான் என்னென்னு சொல்லி சொன்னால், நாம் ஒரு மரத்தை பார்க்குறோம். இந்த மரத்தை பார்த்து இதை மரம்னுட்டு நம்ம புரியணும்னா என்ன ஆகுதுன்னு சொன்னால், நம்ம மனசே வந்து அந்த மரமாக மாறி தான் இது மரம்னுட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம நண்பரை பார்க்குறோம், இது நண்பர்னு சொல்லி புரிஞ்சா தான் நம்ம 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 மனசே வந்து நண்பராக வடிவெடுத்து தான் நம்ம நண்பர்னுட்டு அடை ஐடென்டிஃபை பண்ணுறோம். அப்போ நம்ம எதை ஐடென்டிஃபை பண்ணி எதை புரியணும்னாலும் நம்ம மனசே வந்து அதுவாக மாறணும். நம்ம நண்பராக மாறணும், மரமாக மாறணும், ஒரு மிருகமாக மாறணும். நம்ம மனசே அப்படி வடிவெடுத்து தான் எதை அப்படி வடிவெடுக்கிறது மூலமாக தான் எதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்படி வடிவெடுக்கிறதுக்கு பேர் மனோலயம்னு சொல்கிறது. ஒரு மரமாக வடிவெடுக்குது, ஒரு மனிதராக வடிவெடுக்குது, ஒரு கான்செப்டாக வடிவெடுக்குது. நம்ம மனசு வந்து என்ன வடிவெடுக்குதோ அதுக்கு பேர் மனோலயம். ஒரு மனோ இப்போ இப்போ நம்ம நாக்கில் வந்து ஒரு இனிப்பை போடுறோம். எப்பவுமே இனிப்பே பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நாக்கு இனிப்பாகவே இருந்துகிட்டு இருந்ததுன்னா என்ன ஆகுதுன்னு சொன்னால் அப்புறம் வேறு சுவையே நமக்கு தெரிய முடியாது. அப்போ ஒரு சுவையை அறிஞ்சான்னு சொன்னால் அதுலேருந்து விடுபடவும் செய்யணும். அப்படி நான் அதே மாதிரி நம்ம மனசு வந்து எதையோ ஒரு லயத்தில் அடைஞ்சதுன்னு சொன்னால் அப்புறம் அந்த லயத்திலேருந்து விடுபடணும். அப்படி லயத்திலேருந்து விடுபடுறதுக்கு பேரும் மனோ நாசம்னு சொல்லி பேர். இப்போ மனோலயம்னா மனசுலேருந்து மன அனுபவங்கள் அடைகிறது, அதுலேருந்து விடுபடுறதுக்கு பேரும் மனோ நாசம். ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்நாள் முழுசும் நீங்கள் ஞானம் சம்பந்தமாக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் கற்றுக் கொடுத்துருவோம். எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் நீங்கள் அந்த இதை கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும்.